பசங்க போனுக்கு அடிமையாக நாமளும் ஒரு காரணம். உண்மைதான் அது. நாம கொஞ்சம் முயற்சி எடுத்தா நம்ம பசங்க மட்டும் இல்ல, நாமளும் ஃபோன் கிட்ட இருந்து விடுதலை ஆயிடலாம். பசங்களோட நேரம் செலவு பண்ணுங்க. ஒரு நாள் கொஞ்சம் கேரம், கொஞ்சம் கிரிக்கெட். அவங்களுக்காக டைம் எடுக்கிறீங்கன்னா அவங்க மனசு ஃபுல் ஹாப்பி. சம்மர் கோர்ஸ்ல சேர்த்து விடுங்க. டிராயிங்கா, டான்ஸா, ரோபாட்டிக்ஸா, பேஷன் இருக்கிறத விட டென்ஷன் இல்லை. அப்பார்ட்மெண்ட்ல மினி கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுங்க. Lemon spoon, sack race, skipping. பாருங்க என்ன எனர்ஜியா விளையாடுறாங்கன்னு. வாட்ஸ்அப் குரூப்ல போட்டி வைக்குங்க. கிட்ஸ்க்குக்காக ஒரு ஸ்பெல்லிங் பீ போட்டியா, ஃபேன்சி ட்ரெஸ்ஸா, fun plus learning combo. Weekend trips plan பண்ணுங்க. வெளியூர் இல்லாமலேயே உள்ளூரில் இருக்கிற zoo, museum, park. Knowledge plus bonding time. Sports day மாதிரி ஒரு நாள் டெடிகேட் பண்ணுங்க. Cricket, throwball, kho kho. Sweat ரசிக்கட்டும் ஸ்க்ரீன் இல்லாம. ஈவினிங் ப்ளே டைம் ஸ்ட்ரிக்டாக வச்சுடுங்க. 6 to 8 PM phone no, game yes அப்படின்னு ஒரு டெய்லி ருட்டீன் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உண்மையாக பேசுங்க, ஃப்ரெண்ட்லியாக இருங்க. ஏன் நீ எப்பவும் ஃபோனில் அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக கேளுங்க. டிவி, ஃபோன் டைமுக்கு லிமிட் வைங்க. 1 hour screen, 3 hour seen. அந்த மாதிரி ஒரு கூல் ரூல் வச்சா கேட்பாங்க. நீங்களே மாடல் ஆகுங்க. சாயங்காலம் நீங்களே ஃபோனை வச்சுட்டு பேட்மிண்டன் எடுக்கணும். பசங்க ஓடி வருவாங்க. இதெல்லாம் பண்ணா வீட்டில் செல்போனால சண்டையே வராது. நாம கொஞ்சம் மாறுவோம், நம்ம பசங்க தன்னால மாறுவாங்க. Like, share, subscribe. அடுத்த வீடியோல சந்திப்போம்.